வணக்கம் சிம்மராசி நேயர்களே, இது குரோதிய ஆண்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரையிலுமான உங்களுடைய முழு ஆண்டு பலன். சிம்ம ராசினாலே அது மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் வரையிலும் மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்தது தான் இந்த சிம்ம ராசி. முதல்ல குரு பகவானுடைய நிலையை பார்த்துடலாம். குரு பகவான் இப்பொழுது மேஷ ராசியில் இருக்கிற காரணம், அதாவது சிம்ம ராசிக்கு அது ஒன்பதாம் இடம். குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே ஒரு சிறந்த இடமா சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையேயான புரிதல் அதிகமாக இருக்கும். கொடுத்தல் வாங்கல் போன்ற விஷயங்கள் ரொம்ப சுமூகமாக நடைபெறும். லாபம், எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலும் லாபம் நல்லபடியாக வரும். கோர்ட் கேஸ் போன்ற வழக்குகள்லாம் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணத்தட்டுப்பாடு இருக்காது. கேட்ட இடத்துல கடன் கொடுக்கறது நடக்கும். வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் இருந்திருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் அனைத்தும் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். நல்லது எல்லாமே நடந்துகிட்ருக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இது குரு பெயர்ச்சி. அப்படி நடக்கும்பொழுது சிம்ம ராசிக்கு பத்தாம் வீட்டில் அடியெடுத்து வைக்கிறாரு. பத்தாம் வீடு அவருக்கு ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் சில விஷயங்கள் தடைபெறலாம். முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்னு இருக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். இல்லைன்னா பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் எப்பவுமே நடந்துட்டு தான் இருக்கும். நல்ல விஷயங்கள், முக்கியமாக இந்த பெண்களுக்கு திருமண தடை இருந்திருந்துன்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கி நல்லபடியாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது அவ்வளோவா உகந்த காலமாக கருதப்படலை. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பொருளாதார நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் வந்து சேரும். சனிப்பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கேயுமே நடக்கலை. அதனால் உங்களுக்கு சனி பகவானால் எந்த ஒரு பெரிய பாதகமும் இருக்காது. ஆனால் வண்டியில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. எஸ்பெஷலி இந்த டூ வீலர் காரில் போகிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அதே போல் பொருள் திருடு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்ணும் கருத்துமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோவா நல்ல ஒரு இடம் இல்லை. வேலையில் கொஞ்சம் கவனம் வேண்டும். இல்லைன்னா உங்களுடைய சக ஊழியர்கள் மூலியமாகவே உங்களுக்கு அவப்பெயர் நேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்கள் மேலதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு சிறு தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் கேது பகவான் கொஞ்சம் கை கொடுத்து தூக்குறாரு. ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல இடமா இருக்கிறது. பழைய கடன்கள் அதெல்லாம் வந்து வசூலாகிவிடும். பழைய கடன்கள் ஏதாவது நீங்கள் வாங்கியிருந்தீங்கனாலோ அல்லது கொடுக்கணும்னாலோ அதெல்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. பெரிய சிக்கல்ல இருந்து நீங்கள் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் அந்த சிக்கல்ல இருந்து லாபகரமாக நீங்கள் வெளியே வருவீங்க. திருமண தடைகள் ஏதேனும் இருந்திருந்தால் இந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் கட்டாயமாக இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேக்கு அப்புறமா இருபத்தஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். சுப செலவுகளும் சுப விரயங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால் பணத்தை முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க ட்ரை பண்ணுங்க. சிம்ம ராசியினரின் ராசி அதிபதியாகக்கூடிய சூரிய பகவானை நல்லா தியானம் பண்ணுங்க. சூரிய ஸ்லோகம் சொல்லுங்க. வெளியே முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போகும்போது சிகப்பு கலர் ஆடை நீங்கள் அணிந்து கொள்வதன் மூலியமாக உங்களுடைய ராசி அதிபதியை நீங்கள் பிரதிபலிக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.